பரமஹம்ச யோகானந்தரின் கருத்துக்களை அனைவரும் பின்பற்றி வாழ்வில் அமைதி பெற வேண்டும் என்று நடிகர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். பரமஹம்ச யோகானந்தர் குறித்த ஒரு யோகியின் சுயசரிதம் ஒளிவடிவ புத்தக வெளியீட்டு விழா சென்னை தி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த புத்தகம் ஆன்மீக உலகத்தையே புரட்டி போட்ட புத்தகம் என்றும் அனைவரும் நம்பிக்கையோடு பக்தியோடு புத்தகத்தில் இருப்பதை பின்பற்றினால் கோபம் குறைந்து வாழ்க்கையில் துன்பத்தின் தாக்கம் இருக்காது எனவும் நடிகர் ரஜினிகாந்த் தனது பேச்சில் குறிப்பிட்டார்.
மனுஷ ஜென்மம் எடுக்கிறது உலகத்தையே வந்து ஆன்மீக உலகத்தில் வந்து புரட்டி போட்ட இந்த புத்தகம், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இனிமே வந்து புரிஞ்சுக்க போகிறீங்க படிக்கிறவங்க.
அது வந்து உங்களுக்கே தெரியாமல் வந்துட்டு அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னால், உங்களுக்கு கோபக்காரராக இருந்தால் உங்களுக்கே தெரியாமல் கோபம் தானாக கம்மியாகும். சில பேர் உங்களுக்கே பிடிக்காது, உங்களுக்கே தெரியாமல் அந்த துவேஷம் அவங்க மேலே போயிடும். சில கஷ்டங்கள்லாம் வந்து அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு கஷ்டமாக கஷ்டம் மாதிரியே உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சிலது வந்து ப்ரிமானிஷன், முதல்ல வந்து ஏதோ நடக்க போகுதுங்கிறது ஸ்லோவாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பெரிய பெரிய அற்புதங்கள் எல்லாமே உங்களுக்கே வந்து தெரியும்.
நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பரமஹம்ச யோகானந்தரின் ஆடியோ புத்தகத்தை கேட்டு அனைவரும் பயனடைய வேண்டும் என கூறிவிட்டு காரில் ஏறி புறப்பட்டுச் சென்றார்.
இங்கே சொல்லி வரும்போது ஒரு எட்டு மணிக்கு வந்து லஹரி மகர்ஷி சொல்றாரு, எனக்கு ஒரே ஒரு.